அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
நல்லுள்ளம் கொண்ட மனித சமுதாயமே, கடந்த சில வருடங்களுக்கு முன் நடந்த சம்பவம் ஒன்றை உங்களிடம் மீண்டும் ஞாபகப்படுத்தலாம் என நினைக்கிறேன்.
சமுதாய வருடங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்தலாம் என நினைக்கிறேன்.
ஒரு சிறிய பெண் குழந்தை மரணித்து ஒரு வருடங்களுக்கு மேலாகிறது.
குழந்தை ஒரு வருடங்களுக்கு மேலாகிறது.
அந்த குழந்தை அவளது தந்தையின் கனவில் தோன்றி தனக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்ட நபர் கடுமையாக வேதனை செய்யப்படுகின்றார்.
தந்தையின் கனவில் தோன்றி அடக்கம் செய்யப்பட்ட நபர் வேதனை செய்யப்படுகின்றார்.
அதனால் நானும் வேதனை அடைகின்றேன்.
நானும் வேதனை அடை
எனவே என்னை இங்கிருந்து அகற்றி வேறிடத்தில் அடக்கம் செய்யுங்கள் என்று சுமார் ஐந்து தடவைகள் தந்தையின் கனவில் கூறியுள்ளார்.
இங்கிருந்து அடக்கம் செய்யுங்கள் என்று கூறியுள்ளார்.
இதனை அவளுடைய தந்தையும் கூறியுள்ளார்.
கூறியுள்ளார்.
இதை பார்த்த தந்தை பெரியார்களிடம் சென்று இதற்கான தீர்வு என்ன என்று கேட்க,
இதை பார்த்த தந்தை பெரியார்களிடம் சென்று இதற்கான தீர்வு என்ன என்று கேட்க,
அந்த குழந்தை உங்களுடைய கனவில் எதை சொன்னதோ அதே போன்றே செய்துவிடுங்கள் என்று பெரியார்களும் கூறினார்கள்.
சொன்னதோ அதே பெரியார்களும் கூறினார்கள்.
அந்த குழந்தையின் கபர் தோண்டப்பட்டு அங்கிருந்து குழந்தையின் ஜனாசா வெளியே எடுக்கப்பட்டது.
கபர் தோண்டப்பட்டு ஜனாசா வெளியே எடுக்கப்பட்டது.
சுபஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
அந்த குழந்தை மரணித்து ஒரு வருடங்களுக்கு மேலாகிறது.
குழந்தை வருடங்களுக்கு மேலாகிறது.
அப்படி இருந்தும் கூட குழந்தையின் உடலில் எந்த மாற்றமும் இல்லை.
எந்த மாற்றமும் இல்லை.
அப்போதுதான் அடக்கம் செய்யப்பட்டது போன்று எந்த குறையும் இல்லாமல் அந்த குழந்தையின் ஜனாசா இருந்தது.
அப்போதுதான் அடக்கம் செய்யப்பட்டது போன்று இல்லாமல் ஜனாசா இருந்தது.
அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நாடியவர்களின் உடலை மண் சாப்பிடாமல் பாதுகாக்கின்றான்.
உடலை சாப்பிடாமல் பாதுகாக்கின்றான்.
எனவே அதே போன்றுதான் ஒவ்வொருவருடைய மரணத்திற்கு பின்னாலும் அந்த அடியான் நல்லவராக இருந்தால் கபர் அவருடன் நல்ல முறையில் நடந்து கொள்கிறது.
போன்றுதான் பின்னாலும் நல்லவராக இருந்தால் நடந்து கொள்கிறது.
அதற்கு மாற்றமான முறையில் தீய மனிதராக இருந்தால் கபர் அவரை வேதனை செய்கிறது.
மாற்றமான முறையில் தீய மனிதராக இருந்தால் வேதனை செய்கிறது.
அல்லாஹ் எங்களை கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.
பாதுகாக்க வேண்டும்.
எனவே அல்லாஹ்விடத்தில் உயிருடன் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அதிகம் நல்ல மரணத்தையும் நிம்மதியான கபருடைய வாழ்க்கையும் கேட்க வேண்டும்.
அல்லாஹ்விடத்தில் உயிருடன் இருக்கும் சந்தர்ப்பத்தில் நல்ல மரணத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் கேட்க வேண்டும்.
அன்புள்ளம் கொண்டவர்களே, நாமும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் பிரார்த்தனை செய்வோம்.
பிரார்த்தனை செய்வோம்.
யா அல்லாஹ், எம்முடைய மரணத்தை நல்ல மரணமாகும், கபருடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் மண் சாப்பிடாத மண்ணறையையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக.
நல்ல மரணமாகும். நிம்மதியையும்
ஆமீன்.
ஆமீன்.